தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் மகாகவி பாரதி. உழவனே கடவுள் என்றார் Anbumani ராமதாஸ். உழவனே கடவுள் என்றார் Anbumani ராமதாஸ். இதோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டு போலாம். விழுப்புரம் மண்ணிலே, வீரம் செறிந்த விழுப்புரம் மண்ணிலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்று சொன்னால், ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவன் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய ஆசையை தூண்டி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி அடிப்படை உரிமைகளை கூட வழங்க முடியாத திராவிட மாடலுக்கு விடை கொடுக்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். சுவாசிக்கின்ற சுத்தக்காற்று, சுவாசித்த சுலோகா பாப்பா, சுவாசிக்கின்ற சுத்தக்காற்று நுரையீரலில் தரை தொட வேண்டும். சுவாசிக்கின்ற சுத்தக்காற்று நுரையீரலில் தரை தொட வேண்டும். மனிதரை நேசிப்போம், மற்றதை யோசிப்போம் என்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்திய அரசியல் சாசனம் சொல்லுகிறார், அடிப்படை உரிமைகளை கூட சுதந்திர இந்தியாவில் வழங்க இயலாத திராவிட மாடல் ஆட்சியை வேறறுக்க நூறு நாள் நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். உழவனே கடவுள் என்று சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமூக நீதி போரிலே உயிரை துச்சமென விதித்து நெஞ்சை பிளந்து காட்டி தோட்டாக்களுக்கு இரையாக்கி இம்மண்ணை செந்துருதியால் நனைத்திட்ட வீரம் செறிந்திட்ட விழுப்புரம் மண்ணிலே நடைபயணம் மேற்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை அம்மா கொஞ்சம் நிறுத்துங்க, அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத இந்த திராவிட மாடலை வேறறுக்க இதோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளைஞருடைய எழுச்சி நாயகர். ஸ்லோ பண்ணிக்கப்பா. அம்மா கொஞ்சம் நிறுத்துங்க, அம்மா கொஞ்சம் நிறுத்துங்க, ஹலோ நிறுத்துங்கம்மா. இதோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வீரம் செறிந்த விழுப்புரம் மண்ணிலே சமூக நீதிக்காக உயிரை துச்சமென மதித்து நெஞ்சை பிளந்து காட்டி உரிமை வன்னியரை வென்று விழுப்புரம் மண்ணிலே உரிமை மீட்க ஒரு நாள் நடைபயணத்தினுடைய தொடர்ச்சி இதோ விழுப்புரம் மண்ணிலே பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டு வருகை தந்திருக்கிறார்.
இந்த விழுப்புரம் மாநகருக்கு நமது அன்பு தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நமது உரிமைகளை மீட்க வந்த தலைவர், நமது தலைவர்களை காக்க வந்த தலைவர், இதோ நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்கள் மத்தியிலே. இளம் போராளி இளைஞர்களின் நல் வழிகாட்டி, நூத்தி எட்டு தந்த நாயகன்.